வணக்கம், நான் உங்கள் Sridevi electrician. Customer tape 2 way tape போட்டிருந்தாங்க. அதாவது எல்தோ செட்டுக்கும் டப்புக்கும் போகிற மாதிரி இந்த லைனை வந்து உடச்சிட்டாங்க. உடச்சதுனால நம்ம இதுலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு லைன் எடுத்து இங்கே ஒரு டேப் பக்கெட்டில் பிடிக்கிற மாதிரி கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அந்த லைனை பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன எடுத்துக்கிட்டோம்னா அரைஞ்சு ஜிஐடி, அரைஞ்சு எக்ஸ் நிப்பிள் எடுத்துக்கிட்டோம். இது எதுக்குன்னா இதில் ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா இதில் போட்டுக்கிட்டு இங்கே டேப் மாட்டிக்கலாம். எக்ஸ் நிப்பிள் மாட்டிக்கிட்டு பிராஸ் ரெடியூசர் இதில் மாட்டிக்கிட்டு எல்போ போட்டு திருப்பி இங்கே ஒரு டேப் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த லைனை போட்டுட்டு இருக்கோம். இதை போட்டு அவுட்புட் காட்டுறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோட அவுட்புட் காமிக்கிற பாருங்க. நம்ம இந்த டீல இருந்து 2 in 1 2 way tape மாட்டிட்டோம். அதாவது ஒன்று டபுளுக்கு போகிறதுக்கும் ஒன்று எல்தோ செட்டுக்கு மாட்டிட்டோம். இன்னொன்று வந்து தனியாக டேப், அதாவது பக்கெட்டில் பிடிக்கிற மாதிரி கேட்டாங்க. இது வந்து நம்ம எப்போ டேப் பாயிண்ட் போட்டாலும், அதாவது நம்ம பேஷண்ட் உட்காரக்குள்ள இங்கே கால் இடிக்கக்கூடாது. பக்கெட் வைக்கிறது கரெக்டாக அளவு பார்த்து தான் போட்டுக்கணும். நம்ம இந்த ஓரத்தில் போட்டுருந்தோம்னா உட்காரக்குள்ள பக்கெட் பத்தாம வைக்க முடியாது, இல்லை உட்காரக்குள்ள இடிச்சிடுவோம். அதனால தான் தள்ளி போட்டுருக்கோம் இந்த ஓரத்தில். இதோட அவுட்புட் இதான் பாருங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.